Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்தி மீன் குழம்பும் துண்டு மீன் வறுவலும் மசாலா உதிராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணி பெசரி வச்சுக்கலாங்க. ஒரு முட்டை சேர்த்துருக்குறேன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஒரு டீஸ்பூனு, அடுத்து தனி மிளகாத்தூளுங்க. தனி மிளகாத்தூள் போட்டால் தான் அந்த கலர் நல்லா இருக்குங்க. நம்ம காஷ்மீரி சில்லி இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் சாதாரண தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா ஒரு பெசரு பெசரிக்கிறோங்க. அடுத்து கடலை மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூனும் அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இப்போது இதில் இந்த முட்டையும் சேர்ந்துருக்கிறனால நம்ம அதை மேலாக ஒரு கோட்டிங் கொடுத்தோம்னா இது அப்படியே போயிட்டு நல்லா பசை மாதிரி ஒட்டிக்குங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கிறோங்க. பத்து நிமிஷம் ஊறினாலே போதுங்க. மசாலா உதிரவே உதிராது. நீங்கள் வேணால் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மத்தி மீன் குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு மண்பானையில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா துண்டு துண்டாக நறுக்கி போட்டிருக்கிறேங்க. அடுத்து தக்காளியும் பொடியாக நறுக்கி எல்லாத்தையும் அதாவது தனித்தனியாக அப்படியே சேர்த்துக்கிறோங்க. அடுத்து இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி சதைச்சி சேர்த்துக்கிறோம். அடுத்து மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூளுங்க. மல்லித்தூள் வேறு எதுவுமே வேணாம், தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறோம். அடுத்து இது கொடம்புளிங்க. கொடம்புளி வேணுன்றவங்க கொடம்புளி சேர்த்துக்கலாம், இருக்கிறவங்க சேர்த்துக்கலாங்க. அடுத்து மல்லித்தழை சேர்த்து தேங்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதை நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விட போகிறோங்க. இந்த பார்த்தீங்களா எப்படி கூழ் மாதிரி பிசைஞ்சோம். இன்னும் கூட மசிச்சு விட்டா நல்லா இருக்குங்க. இப்போது ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு எவ்வளோ அளவு தண்ணி தேவையோ அதை சேர்த்து ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சு நல்லா இந்த இதில் சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை எல்லாமே நல்லா வேகிறதுக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த கருவேப்பிலை பச்சையாக மேலாகல தூவி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்கட்டுங்க. நம்ம மீன் ஊறி இருக்கும், அதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது ஒவ்வொரு மீன் துண்டாக பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டி இருக்குதுங்க. இதை அப்படியே பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போது மீன் நல்லா எண்ணெயில் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இனி மறுபக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா வேகுது, வெந்துருச்சு பாருங்க. இப்போது இதை மீனை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், மசாலா ஒரு துளி அளவு கூட உதிரலைங்க, அப்படியே பிடிச்சி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு முட்டையை சேர்த்து மிளகாத்தூள்லாம் சேர்த்து பெசரிக்கிறோம். அதுக்கப்புறம் கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கிறோங்க. பாருங்க எப்படி ஒரு துண்டு ம இது மசாலா கூட உதிர்ந்து வரலைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்ம மீதி இருக்க மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நம்ம மீன் பொரிக்கிற அளவு கொ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போது மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நம்ம சேர்த்துருக்க அந்த தேங்காய்யோட வாசனை வந்து நல்லா கமகமன்னு வருதுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டோம்னா நம்ம கரண்டியெல்லாம் வச்சு அதிகமாக கிளறக்கூடாதுங்க, மீன் உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக எல்லாமே ஒரு கலந்து அந்த குழம்போட மூழ்கிற மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோங்க. ரொம்ப கரண்டியை வச்சு அப்படியே கிளறினோம்னா மீன் உதிர்ந்து முள்ளாக போயிடும். இப்போது நல்லாவே கொதிக்குதுங்க. இனி பார்த்துக்கலாம், வாசனை நல்லா வருது, மீனும் வெந்திருக்குங்க. மீன் போட்டதுக்கப்புறம் அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இனி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், மத்தி மீன் குழம்பு ரெடியாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம எந்த மசாலாவும் அரைக்கலை, வறுக்கலை, தேங்காய் அரைக்கலை, எதுவுமே இல்லைங்க. மீன் பொரிச்சதும் மத்தி மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த மீனுக்கு வேணாலும் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். மத்தி மீனையுமே நம்ம மசாலா முட்டை இதெல்லாம் சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.